சுவடிகள் பாதுகாப்பு மையம் அரிய நூல் தமிழ்தாய் 67 வெளியீடு. காசிவாசி சிவானந்த யதீந்திர சாமிகளால் மொழிபெயர்க்கப்பட்ட ஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள். உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், International Institute of Tamil Studies. இந்த நிறுவனம் வெளியிட்டுள்ளது அருள்மிகு சித்தர் ஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாறு. இதிலிருந்தே இவருடைய மகிமையும் அற்புதங்களும் பெருமையும் தெரிய வருகிறது. இவருடைய ஜீவசமாதி சென்னை வியாசார்பாடி ஸ்ரீ காசிவாசி சிவானந்த யதீந்திர சுவாமிகள் அருளிய ஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள். உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், சென்னை தரமணி மைய தொழில்நுட்ப பயிலக வளாகம். ஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள் சரித்திரம், புதுப்பாளையம் சமரச சன்மார்க்க சங்க லைப்ரரி. சிவானந்த யதீந்திரர் ஸ்ரீ மத் கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள். 1934 வெளியிட்டிருக்காங்க. அப்போ விலை வந்து 12 அணா. ராஜா போதர். சாமிகள் வரலாறு மிக பெரியது, அற்புதங்கள் நிறைந்தது. சென்னை வியாசார்பாடி டாக்டர் அம்பேத்கர் கல்லூரி எதிரில் சாமியார் தோட்டம் பள்ளத்தெரு சித்தர் கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள் ஜீவசமாதி மடம். குருபூஜை சிறப்பு அழைப்பு. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit 9 between 11:30 a.m. to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers SIDDHAR SECRETS, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.